ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் சுபகாரியங்களுக்கு தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள்னு ஒரு 12 நட்சத்திரங்களை சொல்கிறாங்கங்க. ஆனால் நம்ம சுபகாரியங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னாலே மேக்சிமம் முகூர்த்த நாட்களை தேர்ந்தெடுத்துடுறோம். முகூர்த்த நாட்கள் வரும்போது இந்த 12 நட்சத்திரங்கள் வர்றதில்லை. இது கல்யாணம், காதுகுத்து, வளைகாப்பு, புதுமனை புகுவிழா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சுப முகூர்த்த நாட்களை தேர்ந்தெடுத்துடுறோங்க. ஆனால் இது மட்டும்தான் சுபகாரியங்களா? எதெல்லாம் ஒரு புதிய தொடக்கம், அதாவது முன்னேற்றத்தை நோக்கி முன்னேற்றத்தை எதிர்பார்த்து நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சுபகாரியம்தாங்க. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறது, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறது, வேலை அல்லது தொழில் விஷயமா ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் பண்ணுறது, ஒருத்தரை போய் சந்திக்கிறது, இது எல்லாமே எந்த நாளில் நடத்துகிறோம் அப்படிங்கிறதும் முக்கியங்க. அந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு சில நட்சத்திரங்களில் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அது என்னென்ன நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்துடலாங்க. பரணி, கார்த்திகை, திருவாதிரை, ஆயில்யம், மகம், பூரம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், பூரட்டாதி, உத்திராடம். இந்த 12 நட்சத்திரங்களும் சுபகாரியங்களுக்கு பொதுவாக தவிர்க்கப்பட வேண்டியவைங்க. இந்த நட்சத்திர நாட்களில் முக்கியமாக லாங் டிராவல்ஸை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தை ஒதுக்கிறதை கேள்விப்பட்டிருப்போம். நம்ம தமிழ்நாட்டில் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு எந்த ஒரு நல்ல காரியமும் பொதுவாகவே தொடங்குறது இல்லைங்க. ஏன்னா அது அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். சித்திரை வைகாசி மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் சூரியன் பயணம் பண்ணக்கூடிய அந்த நாளை தான் அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த அக்னி நட்சத்திர நாட்கள்லையும் பொதுவாகவே நம்ம திருமணம் முதற்கொண்டு எந்த சுபகாரியமும் செய்யறதில்லை. அதனால் கார்த்திகையோட சேர்த்து இப்போ சொன்ன இந்த 12 நட்சத்திரங்கள்லையும் முடிந்த அளவு சுபகாரியங்கள் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. மற்றபடி சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன தொடக்கங்கள் எல்லாம் உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கு தாராபலம் தரக்கூடிய நட்சத்திர நாட்கள் எதுன்னு பார்த்து அந்த நாட்கள் அன்னைக்கு தொடங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி தரும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.